குருஷேத்திர போர்ல பாண்டவர்கள் வெற்றி அடைஞ்சதுக்கு யார் காரணம்னு கேட்டா கர்ணனை தோற்கடிச்ச அர்ஜுனனும் துரியோதனனை தோற்கடிச்ச பீமனும் இவங்களுக்கு உறுதுணையா இருந்த கிருஷ்ண பரமாத்மாவும் தான்னு எல்லாரும் சொல்லுவோம் இல்லையா? ஆனா இந்த வெற்றிக்கான முதல் அடியை எடுத்து வச்சு கொடுத்தது யார் தெரியுமா? பாண்டவ புத்திரர்கள்ல மூத்தவரான கடோத்கஜன் தாங்க. பாண்டவர்கள் பரம்பரையில முதன் முதலா பிறந்தவரா இருந்தாலும் எந்த ஒரு பதவியையோ அதிகாரத்தையோ எதிர்பார்க்காம தன்னுடைய உயிரையே கொடுத்து குருஷேத்திர போர்ல பாண்டவர்கள் வெற்றி அடையறதுக்கு முக்கியமான காரணமா இருந்தவர் தான் இந்த கடோத்கஜன். கர்ணனால ஏவப்பட்ட சக்தி ஆயுதத்தை தன்னுடைய மார்புல தாங்கி அர்ஜுனனுடைய உயிரையே காப்பாத்தின இவரு என்ன மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துல இவர் பீமனுக்கு மகனா பிறந்தாரு, பாண்டவர்களுக்கு என்ன மாதிரி உதவிகளை எல்லாம் செஞ்சிருக்கிறாரு, குருஷேத்திர போர்ல இவருடைய பங்கு என்னன்னு முழு விவரத்தையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். திருதராஷ்டிர மன்னனுக்கு அப்புறம் ஹஸ்தினாபுரத்தை யார் ஆட்சி புரியணும் அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய விவாத பொருளாவே மாறிடுச்சு. பாண்டு இறந்ததுனால வேற வழி இல்லாம அரியணையில் அமர்த்தப்பட்டவர் தான் திருதராஷ்டிர மன்னன். பாண்டவர்கள்ல மூத்தவரான தர்மபுத்திரருக்கு முடிசூடணும்னு பீஷ்மரும் விதுரரும் வலியுறுத்துறாங்க. ஆனா குருடனா இருந்ததுனால எப்படி தன்னை புறக்கணிச்சுட்டு பாண்டுவுக்கு முடிசூடப்பட்டுச்சோ அதே மாதிரி இப்போ தன்னுடைய மகன்களும் புறக்கணிக்கப்படுறத பார்த்து திருதராஷ்டிர மன்னன் மனம் வருத்தப்படுறாரு. மக்களுடைய ஆதரவு என்னவோ பாண்டவர்கள் பக்கம்தான் இருக்கு. இதனால பொறாமை குணம் கொண்ட துரியோதனன் தன் தந்தையோட சேர்ந்து பாண்டவர்களை எப்படியாவது கொல்லணும்னு சூழ்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு. வானராவதத்துல புதுசா கட்டப்பட்ட மாளிகையில பாண்டவர்கள் தங்கணும்னு திருதராஷ்டிரன் கேட்டுக்கிறாரு. எளிமையா தீப்பற்றக்கூடிய ஒரு வகை மரம், அரக்கு, பஞ்சு, மெழுகு, சணல்னு இந்த மாதிரி பொருட்களை கொண்டு கட்டப்பட்டதுதான் அந்த மாளிகை. இத துரியோதனனுடைய கையாலான புரோசனன் அப்படிங்கிறவர் தான் கட்டி முடிக்கிறாரு. சரியான நேரம் பார்த்து இந்த மாளிகைக்கு தீ மூட்டி பாண்டவர்களை கொல்லணும் அப்படிங்கிறது தான் துரியோதனனால இவனுக்கு இடப்பட்ட உத்தரவு. விதுரரோட எச்சரிக்கையால இந்த ஆபத்துல இருந்து தப்பிச்ச பாண்டவர்களும் குந்தியும் கொஞ்ச நாள் தலைமறைவா வாழணும்னு ஒரு காட்டு வழியா போயிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம் நடந்து சோர்வடைஞ்சதுனால எல்லாரும் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலான்னு ஒரு மரத்தடியில படுத்து தூங்குறாங்க. இவங்களுக்கு காவலா பீமன் மட்டும் முழிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவங்க வந்து சேர்ந்த இந்த காடு ஹிடிம்பன் அப்படின்ற ஒரு அரக்கனுடைய வசம் இருந்த காடு. இது தெரியாம இவங்கெல்லாம் இங்க தூங்கிட்டு இருக்க மனிதர்களுடைய வாசனைய வச்சே ஹிடிம்பன் அவருடைய காட்டுக்குள்ள யாரோ நுழைஞ்சிட்டாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாரு. மழை மேகம் மாதிரி கருத்த உடல், சிவந்த கண்கள், கோரை பற்கள் தெரிய திறந்திருக்கிற வாயு, பெரிய வயிறு, மரம் மாதிரி தடிமனான கழுத்துன்னு பாக்குறதுக்கே பயங்கர உருவத்தோட இருக்கிற ராட்சசன் தான் இந்த ஹிடிம்பன். இவரோட தங்கையான ஹிடிம்பிய கூப்பிட்டு இவர் சொல்றாரு, இந்த காட்டுல இருக்கிற மிருகங்களை எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு நாக்கு செத்து போச்சு. இந்த காட்டுக்குள்ள யாரோ மனிதர்கள் நுழைஞ்சிருக்கிறாங்க. நர மாமிசம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால நீ உடனடியா போய் அந்த மனிதர்களை கொன்னு இங்க கொண்டு வா, நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. தன் அண்ணன் சொன்னதை கேட்டு ஹிடிம்பியும் இந்த மனிதர்கள் எங்க இருக்காங்கன்னு தேடி இப்போ பாண்டவர்கள் தூங்கிட்டு இருந்த இடத்த வந்து சேர்றாங்க. இங்க வந்த ஹிடிம்பி அகன்ற தோள்களோட ஆண் சிங்கம் மாதிரி உட்காந்துட்டு இருந்த பீமனை தான் முதன் முதல்ல பாக்குறாங்க. இப்படிப்பட்ட வலிமையான ஒரு ஆண்மகனை இது வரைக்கும் இவங்க பார்த்ததே கிடையாது. பீமனை பார்த்ததுமே அவரை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு எழ ஆரம்பிச்சது. இவங்களெல்லாம் கொன்னு தின்னா நமக்கு என்ன கிடைக்க போகுது, கொஞ்ச நேரம் பசி அடங்கும், அவ்வளவுதானே. அதுக்கு பதில் இவரை நாம திருமணம் செஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு இவங்களுக்கு தோண ஆரம்பிச்சது. உடனே தன்னுடைய அரக்கி உருவத்தை மாத்திக்கிட்டு ஒரு அழகான பெண் உருவத்துல பீமனை நெருங்கி போறாங்க. நிலவு மாதிரி ஒளி வீசுற முகம், தாமரை மாதிரியான கண்கள், நீளமா சுருண்டு இருக்கிற கருங்கூந்தல்னு பாக்குறதுக்கே அழகு சிலை மாதிரி இருக்கிற இந்த ஹிடிம்பி நடந்து வர்றத பீமனும் கவனிக்கிறாரு. கொடுமையான அரக்கர்கள் வாழற இந்த காட்டுக்குள்ள எதுக்காக நீங்க வந்து இருக்கீங்க? அவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா உங்களை கொன்னு தின்னுடுவாங்க. நீங்க இப்பவே என் கூட தப்பிச்சு வாங்க. இந்த காட்டுல இருந்து வெளியில போய் நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுட்டு சந்தோஷமா வாழலான்னு பீமனை பார்த்து ஹிடிம்பி சொல்றாங்க. தூங்கிட்டு இருக்க என்னுடைய தாயையும் சகோதரர்களையும் விட்டுட்டு உன் கூட தப்பிச்சு வர்ற வலிமை இல்லாதவன் மாதிரியா நான் தெரிகிறேன். எவ்வளவு பெரிய படை வந்தாலும் அவங்கள எதிர்த்து வெற்றி அடையறதுக்கு என்னால முடியும். உன்னுடைய உதவி எங்களுக்கு தேவையில்லைன்னு ஹிடிம்பிய பார்த்து பீமன் சொல்றாரு. பீமனுக்கு விருப்பம் இல்லைனாலும் ஹிடிம்பி அவரை விடுறதா இல்ல. நானும் இந்த அரக்கிகள்ல ஒருத்தி தான். உங்க மேல ஆசைப்பட்டுதான் என்னுடைய உருவத்தையே மாத்திட்டு வந்திருக்கேன். என்னால நினைச்ச உருவத்தை எடுக்க முடியும். உங்க எல்லாரையுமே இந்த காட்டுல இருந்து தூக்கிட்டு போய் என்னால காப்பாத்த முடியும். நீங்க எல்லாரையும் எழுப்புங்கன்னு ஹிடிம்பியும் பீமன் கிட்ட பிடிவாதமா சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிறதுல நேரம் போனதே தெரியல. ஆனா ஹிடிம்பனுக்கோ பசி வயிற கிள்ள ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஹிடிம்பி கூட எனக்கு பயப்படாம இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கா? சாதாரண மனிதர்களுக்கு ஒண்ணு எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா ஆகுது இவளுக்கு. நானே நேர்ல போனாதான் காரியம் நடக்கும் போல இருக்கே அப்படின்னு இப்போ ஹிடிம்பன் நேரடியாவே இந்த இடத்துக்கு வராரு.
ஒரு அழகான பெண் உருவத்துல தன்னுடைய தங்கை இருக்கிறதையும் ஒரு ஆண்மகனோட அவ பேசிட்டு இருக்கிறதையும் பார்த்த ஹிடிம்பனுக்கு இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு நல்லாவே புரிஞ்சு போச்சு. கோபத்துல பற்களை நர நரன்னு கடிச்சுக்கிட்டு கைகளை பலமா தட்டிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் நின்னுட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஹிடிம்பன் வராரு. கொடுமைக்காரனான என்னுடைய அண்ணன் வந்துட்டான், உங்களை எல்லாம் உடனே நான் காப்பாத்துறேன், சீக்கிரமா எழுந்திருச்சு வாங்கன்னு ஹிடிம்பி பீமனை அவசரப்படுத்துறாங்க. இத கேட்ட ஹிடிம்பன், என்ன காரியம் செய்ய துணிஞ்சிட்ட நீனு? நாமெல்லாம் அரக்கர் குலம், இவங்க வெறும் மனிதர்கள், இவங்களை நம்பி நீ என்னையே எதிர்க்க துணிஞ்சிட்டியா? இந்த மனிதர்களோட சேர்ந்து உன்னையும் இப்ப கொல்றேன் பாருன்னு ஹிடிம்பி மேல பாயறாரு. இப்போ பீமன், ஒரு பெண் பிள்ளை கிட்ட போய் உன்னுடைய வீரத்தை காட்டுறியே, வேணும்னா ஏன் கூட போட்டி போட்டு நீ ஜெயிச்சு காட்டு பாப்போன்னு இந்த ஹிடிம்பனை பிடிச்சு தர தரன்னு ரொம்ப தூரம் இழுத்துட்டு போய் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு பீமன். ரெண்டு பெரிய மத யானைகள் போட்டி போடுற மாதிரி இவங்களுடைய சண்டை இருந்துதான். இந்த சத்தத்தை கேட்டு தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாம் எழுந்து வந்து பார்த்தா பீமன் ஒரு அரக்கனோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. பக்கத்துல தேவமங்கை மாதிரி அழகான ஒரு பெண் நின்னுட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த சண்டை நடக்குதுன்னு குந்தி தேவி இந்த பெண் கிட்ட கேட்கவும் பீமன் ஹிடிம்பனை ரெண்டு கூரா பிச்சு சண்டையில வெற்றி அடையவும் சரியா இருந்தது. இப்போ ஹிடிம்பி தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிட்டு பீமனை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற தன்னுடைய ஆசையும் வெளிப்படுத்துறாங்க. இந்த பெண்ணுடைய வினோதமான ஆசையை கேட்டு குழப்பம் அடைஞ்ச குந்தி கிட்ட, என்ன சாதாரண அரக்கின்னு நினைச்சிடாதீங்க, எனக்கு விசேஷமான சக்திகள் கூட இருக்கு. ஏற்கனவே நடந்த விஷயங்கள், இனி நடக்க போற விஷயங்கள்னு எல்லாமே எனக்கு தெரியும். வானராவதத்துல துரியோதனனால ஆபத்தை சந்திச்ச நீங்க விதுரருடைய உதவியால தப்பிச்சு இப்ப இங்க வந்திருக்கீங்க. நாளைக்கு நீங்க வியாச மகரிஷிய சந்திச்சு அவருடைய ஆலோசனைப்படி சாலிஹோத்ர மகரிஷியோட ஆசிரமத்துல தங்கி அதுக்கப்புறம் உங்களுடைய பயணத்தை தொடருவீங்கன்னு சொல்றாங்க. இத கேட்டு ஆச்சரியம் அடைஞ்ச குந்தி தேவி தர்மபுத்திரர் கூட ஆலோசனை செஞ்சு ஒரு முடிவுக்கு வராங்க. மறுநாள் பாண்டவர்களை சந்திச்ச வியாசரும் குந்தி தேவி கிட்ட ஹிடிம்பிக்கும் பீமனுக்கும் பிறக்கிற மகன் கஷ்ட காலங்கள்ல பாண்டவர்களை கரை ஏத்துறதுக்கு உதவி செய்வான்னு சொல்லவும் யுதிஷ்டரோட கலந்து பேசி குந்தி தேவி ஒரு முடிவுக்கு வராங்க. சில நிபந்தனைகளோட ஹிடிம்பிய பீமனுக்கு திருமணம் செய்ய ஒத்துக்கிறாங்க. ஹிடிம்பியை கூப்பிட்டு, நீ பீமனை திருமணம் செஞ்சுக்கணும்னா எங்களோட இருக்கும்போது தர்மம் தவறாம நடந்துக்கணும், எங்களுக்கு உதவியாவும் இருக்கணும். பீமனோட பகல் பொழுதுல நீ எவ்வளவு சந்தோஷமா எங்க வேணும்னாலும் போகலாம். ஆனா மாலை நேரமானதும் அவனை கொண்டு வந்து எங்க கிட்ட ஒப்படைச்சிடணும். ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் வாழலாம். ஆனா குழந்தை பிறந்ததும் நீ எங்களை விட்டுட்டு போயிடணும்னு நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. இதுக்கு ஹிடிம்பியும் சம்மதம் தெரிவிக்கிறாங்க.
பீமனையும் கூப்பிட்டு, உனக்கும் ஹிடிம்பிக்கும் பிறக்க போற மகனால நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும்னு எனக்கு தோணுது. அதனால எந்த ஒரு மறுப்பும் சொல்லாம இந்த பெண்ணை நீ திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லிடுறாங்க. இப்போ பீமனுக்கும் ஹிடிம்பிக்கும் திருமணம் நடக்குது. ஹிடிம்பி அவங்க கொடுத்த வாக்குப்படியே பகல் பொழுதுல சந்தோஷமா இந்த காடுகள்ல பீமனோட சுத்தி வராங்க. மாலை நேரமானதும் பீமனை கொண்டு வந்து குந்தி தேவி கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. ஒரு மருமகளா குந்தி தேவிக்கு தான் செய்ய வேண்டிய பணிவிடைகளையும் சிறப்பா செய்யறாங்க. இவங்களுடைய இந்த சந்தோஷமான வாழ்க்கைக்கு அடையாளமா சிறப்பான ஒரு மகனாதான் கடோத்கஜன் பிறக்கிறாரு. கடோத்கஜன் பிறந்ததுமே எழுந்து நின்னு தன்னுடைய தந்தைய வணங்கினாராம். எங்கேயாவது பிறந்த குழந்தை எழுந்து நின்னு தாய் தந்தையரை வணங்குமா? ஆனா அரக்க குலத்துல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு தாயுடைய வயது என்னவோ அதே வயதுல இந்த குழந்தையும் இருக்குமா. தன் தந்தைய வணங்கி நின்ன கடோத்கஜன் சொல்றாரு, உங்களோட ஆசிர்வாதத்தோட இந்த காட்டை இனி நானே நிர்வகிக்க போறேன். உங்களுக்கு எப்பவாவது என்னுடைய உதவி தேவைப்பட்டுச்சுன்னா என்ன நினைச்சாலே போதும், நான் உடனே உங்க முன்னாடி வந்து நிப்பேன்னு சொல்றாரு. இப்போ ஹிடிம்பியும் கடோத்கஜனும் அவங்களுடைய காட்டை நோக்கி பயணப்பட பாண்டவர்களும் குந்தி தேவியும் திருதராஷ்டிரன் அனுப்பிய சமாதானத்தை ஏத்துக்கிட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு போறாங்க. ஆனா இதையெல்லாம் துரியோதனன் ஏத்துக்கிற மனநிலையில இல்லையே. இவரோட மற்றொரு சூழ்ச்சியான சூதாட்டத்துல அகப்பட்டு பாண்டவர்கள் இப்போ திரும்பவும் வனவாசம் போயிடுறாங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒரு இருபது வருட கால இடைவெளியில நடக்கிறது. அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுவுக்கும் பலராமருடைய மகளான வத்சலாவுக்கும் ஏற்கனவே திருமண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்தது. இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக சுபத்ரையும் அபிமன்யுவும் கிளம்பி துவாரகைக்கு போறாங்க. தன்னுடைய தாய் வீட்டுக்கு போன சுபத்ரைக்கு அதிர்ச்சி தான் காத்துட்டு இருந்தது. பாண்டவர்கள் இப்போ வனவாசம் போயிட்டதுனால பலராமர் தன்னுடைய முடிவை மாத்திக்கிட்டு வத்சலாவை துரியோதனனுடைய மகனான லக்ஷ்மணனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட சுபத்ரையும் அபிமன்யுவும் மனவேதனையாலும் அவமானத்தாலும் அந்த இடத்தை விட்டு உடனே புறப்படுறாங்க. குழப்பமான மனநிலையில பயணப்பட்டுட்டு இருந்த இவங்க வழி தெரியாம ஒரு காட்டுக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. என்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற இந்த காட்டுல என்னுடைய அனுமதி இல்லாம மனிதர்கள் எப்படி உள்ள நுழையலாம்னு சொல்லி இந்த காட்டை நிர்வகிச்சுட்டு இருந்த கடோத்கஜன் அபிமன்யுவை சண்டைக்கு அழைக்கிறாரு. இவ்வளவு பெரிய உருவம் படைச்ச கடோத்கஜனை பார்த்து கொஞ்சம் கூட சலனப்படாம அபிமன்யு உடனே சண்டையில இறங்கிடுறாரு. ரெண்டு பேருக்கும் பயங்கரமான யுத்தம் ஆரம்பிக்குது. ஆனா ஹிடிம்பியும் சுபத்ரையும் ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்திக்கிட்டதும் அபிமன்யுவும் கடோத்கஜனும் சகோதரர்கள்னு இவங்களுக்கு தெரிய வருது. அபிமன்யு கடோத்கஜனை கீழே தள்ளி வெற்றி அடைஞ்ச தருணத்துல ஹிடிம்பியும் சுபத்ரையும் நடுவுல வந்து இவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள்னு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க.
ஆச்சரியம் தாங்க முடியாம சந்தோஷத்துல சகோதரர்கள் ரெண்டு பேரும் கட்டி அணைச்சுக்கிட்டு கதைகளை பேச கிளம்பிடுறாங்க. துவாரகையில நடந்த நிகழ்ச்சிகளையும் அதனால இந்த காட்டுக்கு வழி தவறி வந்ததையும் அபிமன்யு கடோத்கஜன் கிட்ட சொல்றாரு. அபிமன்யு வத்சலாவை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையை நிறைவேற்றணும்னு முடிவு பண்ண கடோத்கஜன் அரக்கர்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. திருமணத்துக்கு வந்த கூட்டத்தையும் அந்த நாட்டு மக்களையும் எப்படியாவது திசை திருப்பணும் அப்படின்றது தான் இவர் போட்ட உத்தரவு. இதனால அரக்கர்கள் எல்லாம் தங்களுடைய உருவத்தை மாத்திக்கிட்டு வணிகர்களாகவும் வியாபாரிகளாகவும் துவாரகைக்குள்ள நுழையறாங்க. புது துணிகளையும் நிறைய பண்டங்களையும் பாதி விலைக்கு விற்கக்கூடிய கடைகள், பழைய துணிகளுக்கு புதிய துணிகளை மாற்றி கொடுக்கக்கூடிய கடைகள்னு இந்த ராட்சசர்கள் போட்ட கடையை சுத்தி துவாரகையோட மக்கள் கூட்டம் கூடி நிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்ட கடோத்கஜன் அபிமன்யு கொடுத்தனுப்பிய கடிதத்தோட வத்சலாவை சந்திச்சு சொல்றாரு, உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க என்னோட கிளம்பி வரலாம், அபிமன்யுவுடனான திருமணத்தை நான் உங்களுக்கு நடத்தி வைக்கிறேன்னு வாக்கு கொடுக்கறாரு. இதை ஏத்துக்கிட்ட வத்சலாவை அவங்க உட்கார்ந்திருந்த கட்டிலோடவே தூக்கிட்டு போயிடுறாராம் கடோத்கஜன். தன்னுடைய காட்டுக்கு வத்சலாவை அழைச்சிட்டு போன கடோத்கஜன் அபிமன்யுவோட இவங்களுக்கு திருமணத்தையும் நடத்தி வைக்கிறாரு. ஆனா துவாரகையில இப்ப வத்சலாவை காணாம குழப்பம் ஏற்படும் அப்படின்றதுனால கடோத்கஜனை இப்ப வத்சலாவோட உருவத்துல மாறி துவாரகையில வந்து தங்கியிருக்காரு. மறுநாள் லக்ஷ்மணனுக்கும் வத்சலாவுக்கும் திருமணம் முடிஞ்சு அக்னிய வலம் வரும்போது லக்ஷ்மணன் கையை பிடிச்சிருந்த வத்சலா ரூபத்துல இருந்த கடோத்கஜன் லக்ஷ்மணனுடைய கைய இறுக்கமா முறுக்க ஆரம்பிக்கிறாரு. இவரை அழுத்தினதுல வலி தாங்க முடியாம லக்ஷ்மணன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. இத பார்த்து எல்லாரும் பதறி அடிச்சு அவர்கிட்ட ஓடி வர வத்சலா உருவத்துல இருந்த கடோத்கஜன் தன்னுடைய உண்மையான உருவத்துக்கு மாறி அந்த இடத்துல இருந்து பறந்து போயிடுறாரு. இவரோட வந்த இவருடைய அரக்கர் சேனையும் தங்களுடைய உண்மையான உருவத்துக்கு மாறி பறந்து போயிடுறாங்க. இங்க என்ன நடக்குதுன்னு யாரும் புரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ரதத்துல அபிமன்யுவும் வத்சலாவும் சுபத்ரையும் வந்து சேர்றாங்க. என்னுடைய மனசுக்கு பிடிச்ச அபிமன்யுவை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டதுல உங்களுக்கு எந்த ஒரு வருத்தமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்னு வத்சலா மன்னிப்பு கேட்கவும் பலராமரும் மன்னிச்சு அவங்கள ஏத்துக்கிறாரு. விருப்பம் இல்லாத திருமணத்தை ஏத்துக்க முடியாம தான் இப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டியதா ஆயிடுச்சுன்னு பலராமர் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க வத்சலா. கொடுத்த வாக்க காப்பாத்தாம முடிவை மாத்தினது தன்னுடைய தப்புதான்னு சொல்லிட்டு அபிமன்யுவையும் வத்சலாவையும் ஆசீர்வாதம் பண்றாரு பலராமர். தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செஞ்சது மட்டும் இல்லாம பீமன் மனசுல நினைக்கும் போதெல்லாம் அவரை முன்னாடி போய் நின்னு அவரை கேக்குற உதவிகளை கொஞ்சம் கூட தாமதப்படுத்தாம உடனே செஞ்சு கொடுக்கிறவர் தான் இந்த கடோத்கஜன். கடுமையான யுத்தம்னு சொல்லப்படுற குருஷேத்திர போர்ல அபிமன்யுவோட இறப்புக்கு காரணமான ஜெயத்ரதனை அர்ஜுனன் வீழ்த்தினதுக்கு அப்புறம் கிருஷ்ணருடைய அழைப்பை ஏத்துக்கிட்டு இந்த போர்ல கடோத்கஜனும் பங்கு பெறாரு.
மனசால நினைச்சாலே ஓடி வர கடோத்கஜன் வாய் விட்டு கூப்பிட்டதுக்கு அப்புறம் சும்மா இருப்பாரா? தன்னுடைய முழு பலத்தையும் உபயோகப்படுத்தி பாண்டவர்களுக்காக சண்டை போட வேண்டிய தருணம் இதுதான் அப்படின்றத நல்லா உணர்ந்தவர் கடுமையான யுத்தத்துல ஈடுபடுறாரு. யுத்த நியதிகளை எல்லாம் மீறி மாலை நேரத்திலையும் இரவு நேரத்திலையும் யுத்தம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்த பதினான்காவது நாள் இரவுல தான் கடோத்கஜனுடைய பங்கு மிகப்பெரிய அளவுல இருக்கு. சாத்தியகிய பார்த்து ஆக்ரோஷமா கத்திக்கிட்டே ஓடி வர அஸ்வத்தாமாவை நிமிர்ந்து பார்க்க கூட தைரியம் இல்லாம பாண்டவர்கள் சேனை எல்லா பக்கமும் சிதறி ஓடுதான். இவரை எதிர்த்து போர் புரிய போனது கடோத்கஜன் ஒருத்தர் மட்டும்தான். மாலை நேரத்துல சூரியனுடைய செங்கதிர்கள் மேல விழ கடோத்கஜன் போர்க்களத்துக்குள்ள நுழைந்த காட்சிகளை வியாசர் பல பாடல்கள் மூலமா அழகா வர்ணிச்சிருக்கிறாரு. கரடி தோளால உரையிடப்பட்டு நானூறு முழ நீளம் கொண்ட இரும்பு தேர்ல கடோத்கஜன் ஏறி வராராம். ஆயுதங்களை எரியக்கூடிய எந்திரங்கள் பொருத்தப்பட்டதாகவும் இந்த தேர் இருந்திருக்கு. வழக்கமா யானையோ குதிரையோ தான் தேரை இழுத்து எல்லாரும் பார்த்திருப்பாங்க. ஆனா கடோத்கஜனுடைய தேரை யானை மாதிரி உருவம் கொண்டு ஆனா பறக்கிற திறன் கொண்ட விசித்திரமான மிருகங்கள் பறந்துகிட்டே இந்த தேரை இழுத்துட்டு போச்சான். ரத்தத்தால நனைக்கப்பட்டு நரம்புகளா மாலைகளா போட்டிருந்த இவருடைய போர்க்கொடியில கழுகுகள் உட்கார்ந்து சிறகடிச்சுட்டு இருக்க எட்டு சக்கரங்களை கொண்ட இந்த பிரம்மாண்டமான தேர்ல ஏறிதான் அஸ்வத்தாமாவை எதிர்த்து கடோத்கஜன் போர் புரிகிறாரு. இவ்வளவு பெரிய தேர்ல வர்ற கடோத்கஜனுடைய உருவம் அப்ப எப்படி இருக்கும்? மலை போன்ற உடல், விகாரமான கண்கள், மேல் நோக்கி இருக்கிற தலைமுடின்னு ஒருவேளை அந்த யம தர்மராஜாவே நேர்ல வந்து யுத்தம் புரியிறாரோன்னு நினைக்கிற அளவுக்கு கடோத்கஜன் ரொம்ப பயங்கரமா இருந்ததா வியாசர் இவரை வர்ணிக்கிறாரு. கடோத்கஜனுடைய இந்த பிரம்மாண்டமான உருவத்தை நினைச்சு பார்க்கவே இவ்வளவு பயங்கரமா இருக்கு. அப்போ இத நேர்ல பார்த்தவங்களுடைய நிலைமை? கௌரவ சேனையில கர்ணன் உட்பட யாருமே கடோத்கஜனை எதிர்த்து போரிட முன்வராம எல்லாரும் ஒதுங்கி போயிட்டாங்க. அஸ்வத்தாமா ஒருத்தர் மட்டும்தான் இப்ப கடோத்கஜனை எதிர்த்து நின்று போர் புரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த சண்டையில கடோத்கஜனுடைய மகனான அர்ஜுன பர்வாவை அஸ்வத்தாமா கொன்னுடுறாரு. தன்னுடைய கண் முன்னாடியே தன் மகன் உயிரிழந்ததை கூட பத்தி கவலைப்படாம கடோத்கஜன் தொடர்ந்து போர் செஞ்சுட்டு இருக்காராம். அபிமன்யுவை இழந்தப்போ எவ்வளவு ஒரு சோகமான மனநிலைக்கும் விரக்தியான மனநிலைக்கும் அர்ஜுனன் போனாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இத்தனைக்கும் அவரு கிருஷ்ணர் கிட்ட கீதை உபதேசம் கேட்டிருக்கிறாரு. கடோத்கஜன் பார்த்தசாரதி கிட்ட இப்படி எந்த ஒரு உபதேசமும் கேட்கலங்க. ஆனாலும் தன்னுடைய மகன் இறந்ததை கூட பொருட்படுத்தாம அசாத்தியமான மன தைரியத்தோட தன்னுடைய போரை தொடர்ந்து நடத்திட்டு இருந்த இவரோட வீரத்தை வர்ணிக்கிறதுக்கு நிச்சயமா எந்த ஒரு வார்த்தைகளும் ஈடாகாது. கடோத்கஜன் விட்ட அம்புகளால அஸ்வத்தாமாவுடைய உடல் முழுவதுமா ரத்தத்தால நனைக்கப்படுது. இப்படி இருந்தும் கூட போர்ல இருந்து பின்வாங்காம அஸ்வத்தாமா கடோத்கஜனோட ரொம்ப கடுமையா போர் புரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல போர்க்களத்தோட இன்னொரு பகுதியில கர்ணன் பாண்டவ சேனைய நாலா பக்கமும் சிதறி ஓடுற மாதிரி தன்னுடைய சாகசங்களை நிகழ்த்துறத பார்த்ததும் தர்மபுத்திரர் அர்ஜுனன் கிட்ட சரணடைகிறாரு. ஆனா கர்ணன் கிட்ட தேவேந்திரன் கொடுத்த சக்தி ஆயுதம் இருக்கிற வரைக்கும் கர்ணனை எதிர்த்து அர்ஜுனன் போகக்கூடாதுன்னு கிருஷ்ணர் சொல்றாரு. இதனால கர்ணனை எதிர்த்து போர் புரியக்கூடிய இன்னொரு ஆள் கடோத்கஜன் தான் முடிவு பண்ணி கர்ணனை எதிர்த்து போர் புரிய கடோத்கஜனை அனுப்பி வைக்கிறாங்க கிருஷ்ணர். கௌரவ சேனையோட வெற்றி கர்ணன் ஒருவனை நம்பிதான் இருக்குன்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருந்த துரியோதனன் கடோத்கஜன் இப்ப கர்ணனை நோக்கி வர்றதை பார்த்துட்டு அவர் பக்கம் இருக்கிற எல்லா வீரர்களையும் கடோத்கஜனை எதிர்த்து போர் புரியணும்னு அனுப்பி வைக்கிறாரு. இப்போ அலம்பலன் அப்படிங்கிற ஒரு அசுரன் தன்னுடைய தந்தைய பாண்டவர்கள் சேனை கொன்னுட்டதுனால கடோத்கஜனை எதிர்த்து போர் புரியறதுக்கு தனக்கு அனுமதி வேணும்னு துரியோதனன் கிட்ட கேட்டு கடோத்கஜனை எதிர்த்து போய் நிக்கிறாரு. அலம்பலன் எவ்வளவுதான் தன்னுடைய முழு பலத்தையும் பிரயோகப்படுத்தி போர் புரிஞ்சாலும் கடைசியில கடோத்கஜனுடைய வாளுக்கு இரையாகி தலை வேறு உடல் வேறா இந்த பூமியில சரிஞ்சிட்டாரு. இந்த அலம்பலனுடைய தலைய தன்னுடைய கைகளால தூக்கின கடோத்கஜன் துரோணர், கிருபர், கர்ணன்னு இவங்கெல்லாம் சுத்தி நின்னு பார்க்க துரியோதனனுடைய தேரை நெருங்கி போறாரு. அரசன், அந்தணன், பெண்கள்னு இவங்களையெல்லாம் பார்க்க போறவங்க வெறும் கையோட போக கூடாதுன்னு நீ அனுப்பிச்சவனுடைய தலைய உனக்கே பரிசா கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி அலம்பலனுடைய தலைய துரியோதனனுடைய தேர்ல வைக்கிறாரு. இந்த காட்சியை பார்த்து எல்லாரும் உறைஞ்சு போய் நிக்க போர்க்களத்தோட இன்னொரு பகுதியில பீமனை அலாயுதன் அப்படிங்கிற ஒரு ராட்சசன் எதிர்த்து போர் புரிகிறாரு. இரவு நேரத்துல ராட்சசர்களுடைய பலம் பல மடங்கு அதிகமாகும் அப்படிங்கிற நியதிப்படி அலாயுதனுக்கு கிடைச்ச இந்த பலத்தை பயன்படுத்திக்கிட்டு பீமனை எதிர்த்து அவர் போர் புரிகிறாரு. இப்போ பீமனால கூட இந்த அலாயுதனை தோற்கடிக்க முடியலையா. அவருடைய தாக்குதலை தாங்க முடியாம கடோத்கஜனை மனசுல நினைக்கவும் கடோத்கஜன் இப்ப பீமனுக்கு உதவி செய்யறதுக்காக இந்த இடத்துக்கு வராரு. கடுமையான யுத்தத்தோட முடிவுல அலாயுதனுடைய தலை வெட்டப்பட்டு அவர் காதுல இருந்த குண்டலங்களோட உருண்டு போய் துரியோதனனுடைய ரதத்துக்கு பக்கத்துல விழுதான். இந்த வெற்றிகளையெல்லாம் கொண்டாடுறதுக்கு கடோத்கஜன் ஒரு பெரிய கர்ஜனையை எழுப்புறாரு. இவர் குரலை கேட்டு இவர் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்ட கர்ணன் இப்போ கடோத்கஜனோட போர் புரியறதுக்கு இந்த இடத்துக்கு வந்து சேர்றாரு. கடோத்கஜனும் கர்ணனும் எந்த பக்கத்துல நின்னு போர் புரியறாங்கன்னு பாக்குறவங்களுக்கே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில ரெண்டு பேரும் சரிசமமா ரொம்ப திறமையா போர் புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆச்சரியங்கள் நிறைந்த மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய புது விதமான அஸ்திரங்களால கர்ணனை கடோத்கஜன் தாக்குறாரு. இதனால குழப்பமடைஞ்ச கர்ணன், தன்னுடைய அஸ்திரத்தை ஏவி கடோத்கஜனுடைய தேரை முற்றிலுமா அழிச்சிடுறாரு. இதனால கடோத்கஜன் ஆகாயத்துல மறைஞ்சு போர் புரிய வேண்டிய நிலைமை உண்டாகுது. மாயமா மறைஞ்சு போர் புரியிற கடோத்கஜனை தடுக்கிறதுக்காக ஒரு பெரிய அம்பு போர்வையையே கர்ணன் ஆகாயத்தை நோக்கி ஏவறாரு. இதனால ஏற்கனவே கருமையா இருந்த இந்த இரவு நேரம் மேலும் இருள் சூழ்ந்து போர்க்களத்தோட தோற்றத்தை அதிபயங்கரமா காட்டுது. இந்த அம்பு போர்வையோட இருளை கிழிச்சுக்கிட்டு வானத்துல இருந்து நட்சத்திரங்களே விழுதோன்னு ஆச்சரியப்படுற மாதிரி கோடரி, வேல், கூர்மையான வாள்னு கடோத்கஜனுடைய ஆயுத மழையில சிக்கி கௌரவ சேனை சின்ன பின்னமாகுது. கடோத்கஜனுடைய தாக்குதலால திக்கு திசை தெரியாம தெரிஞ்சிட்டு இருந்த பெரும்பாலான கௌரவ வீரர்கள் இந்த ஒரே இரவுல அழிஞ்சு போயிட்டாங்க. இது போதாதுன்னு ஆயிரம் கூர்மையான வாள்களால செய்யப்பட்ட ஒரு விசேஷமான சக்கராயுதத்தை கொண்டு கர்ணனுடைய தேர் குதிரைகளை கடோத்கஜன் கொன்னுடுறாரு. இதனால தன்னுடைய தேர்ல இருந்து கீழே இறங்க வேண்டிய நிர்பந்தம் கர்ணனுக்கு ஏற்படுது. இப்படி தேரை விட்டு கீழே இறங்கின கர்ணனை துரியோதனன் உட்பட எல்லாரும் சூழ்ந்து நின்னுக்கிட்டு போருடைய போக்க பார்த்தா அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் வேலை இல்லாம இந்த கடோத்கஜனே நம்ம கௌரவ சேனைகளையும் நம்மளையும் ஒரே இரவுல அழிச்சிடுவான் போல இருக்கு. அதனால உன்னுடைய சக்தி ஆயுதத்தை இப்பவே இவன் மேல பிரயோகம் பண்ணுன்னு சொல்றாங்க. அர்ஜுனனை கொல்றதுக்காகவே தேவேந்திரன் கிட்ட இருந்து வாங்கி வச்சிருந்த இந்த சக்தி ஆயுதத்தை பிரயோகப்படுத்த வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு கர்ணனுக்கும் நல்லாவே புரிஞ்சிடுச்சு. தன்னுடைய கவச குண்டலங்களுக்கு பதிலா தேவேந்திரன் கிட்ட இருந்து வாங்கின வைஜெயந்தி அப்படின்ற இந்த சக்தி ஆயுதத்தை எடுத்து கடோத்கஜனை நோக்கி கர்ணன் வீசவும் நான்கு பக்கமும் ஒளி வீசக்கூடிய ஒரு சூரியன் மாதிரி இந்த சக்தி ஆயுதம் கடோத்கஜனுடைய மார்பை போய் பிளக்குது. கர்ணனால ஒரு முறை மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய இந்த சக்தி ஆயுதம் தன்னுடைய வேலை முடிஞ்சதும் ஆகாயத்துல போய் மறைஞ்சிடுச்சு. தன்னுடைய உயிர் பிரியிற இந்த நேரத்துல கூட பாண்டவர்களுக்கு தன்னால என்ன உதவி செய்ய முடியும் அப்படின்றத மட்டுமே மனசுல வச்சுட்டு தன்னுடைய உருவத்தை மலை அளவு பெருசாக்குறாரு கடோத்கஜன். இந்த மலை போன்ற உருவத்தோட இவர் கீழே விழுந்து சரியவும் இவருடைய உடலுக்கு அடியில நசுங்கி ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான கௌரவ வீரர்கள் உயிரிழக்கிறாங்க. அரக்க குலத்துல பிறந்து ஒரு அரக்கியாலே வளர்க்கப்பட்டிருந்தாலும் பாண்டவ புத்திரர்களுக்கு மூத்தவரா தன்னுடைய பொறுப்புகளையும் கடமைகளையும் தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் காப்பாத்தினவர் தான் கடோத்கஜன். குடும்பத்தோட மூத்த மகனா தன்னுடைய வம்சத்துக்கும் இளைய சகோதரர்களுக்கும் எப்படி உதவியா உறுதுணையா ஒரு முன் மாதிரியா இருக்கணும்னு சிறப்பா புரிஞ்சு நடந்துகிட்டவர் தான் இவரு. தன்னுடைய தூய்மையான அன்பாலையும் முழுமையான தியாகத்தாலையும் பாண்டவர் வம்சத்தையே வாழ வச்சிருக்கிறாரு கடோத்கஜன். இந்த மாதிரி இதிகாச நிகழ்வுகளை திரும்ப திரும்ப கேட்டு நாம உள் வாங்கிக்கிட்டதுனாலதான் இன்னைக்கும் தியாக மனப்பான்மையோட குடும்பத்தை வழி நடத்தி கொண்டு போற அண்ணன்கள்லாம் நம்ம வீட்லயும் இருக்காங்க.